பெங்களூருவில் பெய்த தொடர் கனமழையால சாலைகள், வீடுகள், குடியிருப்பு பகுதிகள் அனைத்தும் மழை நீரில் மூழ்கியுள்ளன. தொடர் கனமழை Bengaluru மக்களோட இயல்பு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. தமிழ்நாட்டில் பெய்து வரும் கோடை மழை போல கர்நாடக மாநிலத்திலும் கோடை மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல வழக்கத்தை விட அதிக அளவு மழை பெய்தும் வருது. குறிப்பாக பெங்களூருவில் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் கோடை மழை பெய்து வருது. அதிகாலை தொடங்கிய மழை தொடர்ந்து நான்கு மணி நேரத்துக்கு மேல பெய்ததன் காரணமா Bengaluru அப்படியே வெள்ளக்காடாக மாறியுள்ளது. வெறும் நான்கு மணி நேரத்துல பதிமூன்று புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருப்பதா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. திடீர்னு பெய்த கனமழை தாழ்வான பகுதியை சூழ்ந்ததுனால மக்கள் தங்களுடைய வீடுகளிலேயே முடங்கியிருக்காங்க. வெளியேற வழியில்லாம இரவு முழுவதும் தூக்கத்தை தொலைச்சிருக்காங்க. நான்கு மணி நேரம் விடாமல் பெய்த மழைக்கே Bengaluru வெள்ளக்காடா மாறியிருக்கு. அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மழை நீர் சூழ்ந்த நிலையில வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் தவித்த மக்களை டிராக்டர் உதவியோடு மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்றிருக்காங்க மீட்பு படையினர். பெங்களூருவில் வெளுத்து வாங்கக்கூடிய இந்த கனமழையின் காரணமா பிரதான சாலையான Hosur Road தற்காலிகமாகவே மூடப்பட்டிருக்கு. சில்க் போர்டு முதல் ரூபன அக்ரஹாரா வரைக்குமே ரோடு தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. இதனால பொதுமக்கள் மாற்றுப்பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரையும் வழங்கப்பட்டுள்ளது. பெங்களூருவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் தொடர் கனமழை பெய்து வருது. இந்த மழையின் காரணமாக பெங்களூருவுடைய தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை நீர் தேங்கி இருக்கு. ராஜாஜி நகர், சாந்தி நகர், சில்க் போர்டு, ஹொரமாவு, கெங்கேரி, மாரத்தள்ளி, கொட்டிகேபாளையா மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்கள்ல குடியிருப்புகளை சுற்றி மழை நீர் தேங்கி உள்ளது. அதே மாதிரி பல சாலைகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியிருக்கு. இதனால பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நேத்திலிருந்து இன்னைக்கு காலை வரைக்குமே Bengaluru நகருடைய பல்வேறு இடங்களிலும் மழை பெய்திருக்கு. பெங்களூருவுக்கு வர்ற இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் எல்லோ அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமா Bengaluru டு Hosur Road தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. Bengaluru மாநகர போலீசார் சார்பில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு காரணமா பெங்களூருவில் உள்ள Hosur Road சில்க் போர்டு முதல் ரூபன அக்ரஹாரா வரைக்கும் மூடப்பட்டிருக்கு. அதே மாதிரி மேம்பாலமும் மூடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மாற்றுப்பாதையை தேர்வு செய்து பயணிக்க வேண்டும்னு ஒரு அறிவுரையும் வழங்கப்பட்டுள்ளது.
நேற்று மாலையோட முடிவடைந்த பனிரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெங்களூருவில் நூற்றி முப்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது. பெங்களூருவில் மூன்று பேர் பலியாகியும் இருக்காங்க. ஐநூறு வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கு. இருபது ஏரிகள் முழு கொள்ளளவையும் எட்டக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. அதே மாதிரி சாய் லே அவுட் உட்பட அதனை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல மக்கள் படகு மூலமா மீட்கப்பட்டு வர்றாங்க. சுரங்க பாதைகள்ல தண்ணீர் தேங்கி உள்ளதால் போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. Bengaluru நகர்ல இன்னும் ஐந்து நாளைக்கு மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும்னு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. ரோடுகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறதன் காரணமாக டிராஃபிக் பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. கனமழையால இருவேறு சம்பவங்கள்ல பெங்களூருவில் மூன்று பேர் பரிதாபமா உயிரிழந்து போயிருக்காங்க. கர்நாடகாவோட பெங்களூருவில் பெய்த கனமழையால பல வீடுகளிலும் தண்ணீர் புகுந்தது. அதன்படிதான் அங்க இருக்கக்கூடிய பிடிஎம் செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிற டாலர்ஸ் காலனியில் அமைந்திருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் தண்ணீர் புகுந்திருக்கு. நேற்றிரவு அந்த தண்ணீர் அகற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டிருந்த போது மின்சாரம் தாக்கி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கக்கூடிய மன்மோகன் காமத் மற்றும் அங்கு பணிபுரிந்த ஊழியர் ஒருவருடைய மகன் தினேஷ் பன்னிரெண்டு வயதாகுது. இவங்க இரண்டு பேர் தான் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கிறது அடையாளம் காணப்பட்டிருக்கு. தரைத்தளத்தில் இருந்த நீரை அகற்றி கொண்டிருந்த போது திடீர்னு எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி உள்ளது. தண்ணீரை வெளியேற்ற அவர் வந்து ஒரு பம்ப் செட்டை வாடகைக்கு எடுத்திருந்திருக்காரு. அந்த பம்ப் செட்டை இயக்கின போது தான் ஷார்ட் சர்க்கியூட் காரணமாக மின்சாரம் தாக்கி காமத் உயிரிழந்திருக்காரு. அப்போது சிறுவன் தினேஷும் பரிதாபமாக உயிரிழந்து போயிருக்கான். நேபாளத்தைச் சேர்ந்த பரத் என்பவருடைய மகன் தான் தினேஷ். அவருடைய தந்தை பரத் அடுக்குமாடி குடியிருப்புல வேறொரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. அவங்களுடைய சத்தம் கேட்டு விரைந்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் மின்சாரத்தை துண்டித்து அவங்களுடைய உடலை மீட்டிருக்காங்க. முன்னதா பெங்களூருவில் மகாதேவபுரா காவல் எல்லையில அமைந்திருக்கக்கூடிய நிறுவனத்துல உதவியாளராக பணியாற்றி வந்த முப்பத்தி ஐந்து வயதான சசிகலா என்பவர் அந்த நிறுவனத்துல சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததுல உயிரிழந்திருக்காங்க. மே மாதம் எதிர்பாராத விதமாக பெய்யக்கூடிய மழை வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியான வானிலையை உருவாக்கினாலும் கூட இந்த மாதிரி எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் பெரும் சோகத்தை ஏற்படுத்துவதாக இருக்கு.
Subscribe to Oneindia and never miss an update.